நண்பர்களே, இன்று பீகாரின் இந்த மண்ணிலிருந்து நான் உலகனைத்திற்கும் தெரிவிக்க விரும்புகிறேன், இந்தியா கண்டிப்பாக ஒவ்வொரு தீவிரவாதியையும் அவர்களின் ஆதரவாளர்களையும் அடையாளம் கண்டு தேடி பிடித்து தண்டனை கொடுக்கும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களை துரத்தி பிடிப்போம். இந்தியாவின் ஊக்கத்தை எந்த தீவிரவாதத்தாலும் சாய்க்க முடியாது. தீவிரவாதம் எக்காலத்திலும் தண்டனையிலிருந்து தப்பிவிட முடியாது. நீதி கிடைப்பதற்கான அனைத்து வகையான முயற்சிகளையும் நாங்கள் எடுத்தே தீருவோம். நாடு முழுவதும் இந்த நிலைப்பாட்டிலே உறுதியாக இருக்கிறது. மனிதம் மீதான நம்பிக்கை உள்ள அனைவரும் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள். நான் பன்னாட்டு மக்களுக்கும் அவர்களின் தலைவர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவிக்கிறேன். அவர்கள் இப்போது எங்களுக்கு துணையாக இருந்தார்கள்.